சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு மகாபாரதத்தை பற்றி. இந்த சூதாட்டம் வேண்டான்னு ஏன் கிருஷ்ணர் வந்து தடுக்கல, இதை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். பகவான் கிருஷ்ணரோட குழந்தை பருவத்துல இருந்து அவருக்கு நிறைய பணிவிடைகளை எல்லாம் செஞ்சு சேவைகள் எல்லாம் செஞ்சுட்டு வந்தவர் தான் அந்த தேரோட்டி. இவர் தன்னோட வாழ்நாள்ல தனக்குன்னு நன்மைகளையோ இல்லைன்னா வரத்தையோ கண்ணன் கிட்ட கேட்டது கிடையாது. கண்ணனோட அவதார பணியெல்லாம் முடிச்சு விட்ட நிலையில அவர்கிட்ட ஸ்ரீ கிருஷ்ணர், உத்தவரே, இந்த அவதாரத்துல நிறைய பேர் என்கிட்ட நிறைய வரத்தையும் நன்மைகளையும் பெற்றிருந்தாங்க. ஆனா நீங்க எதுவுமே உங்களுக்குன்னு கேட்டதில்ல. ஏதாவது கேளுங்க, உங்களுக்கு நான் கொடுக்குறேன். உங்களுக்கும் ஏதாவது நன்மைகள் செஞ்சு விட்டதுக்கு அப்புறம் தான் என்னோட அவதார பணியை நான் முடிக்க நினைக்கிறேன்னு சொன்னாரு. தனக்குன்னு எதையுமே கேட்காட்டாலும் சின்ன வயசுல இருந்தே கண்ணனோட செயல்களை கவனித்து வந்தவருக்கு சொல் ஒன்றும் செயல் ஒன்றுமா இருந்த கண்ணனோட லீலைகள் புரியாத புதிராதான் இருந்தது. அதுக்கான காரண காரியத்தை தெரிஞ்சுக்கொள்ளணும்னு விரும்பினாரு. பெருமானே, நீ வாழ சொன்ன வழி வேற, நீ வாழ்ந்து காட்டிய வழி வேற. நீ நடத்தின மகாபாரத நாடகத்துல நீ ஏற்ற கதாபாத்திரத்துல நீ புரிந்த செயல்கள்ல எனக்கு புரியாத விஷயங்கள் நிறைய இருக்கு. அதுக்கெல்லாம் காரணங்களை அறியதுக்கு ஆவலா இருக்கிறேன். அதை நீ நிறைவேற்றுவியான்னு கேக்குறாரு. சரி கேளுங்கன்னு கண்ணன் சொன்னதும் அவரும் கேட்க ஆரம்பிக்கிறாரு. முதல்ல எனக்கு ஒரு விளக்கம் வேணும். கிருஷ்ணா, நீ பாண்டவர்களோட உற்ற நண்பன். உன்னை அவங்க பரிபூர்ணமா நம்புனாங்க. நடக்கிறத மட்டும் இல்ல, நடக்க போவதையும் நல்ல தெரிஞ்சுக்கிட்ட ஞானியான நீ உற்ற நண்பன் யாருன்றதுக்கு நீ அளித்த விளக்கத்துப்படி முன்னதாவே போய் தர்மா வேண்டாம் இந்த சூதாட்டம்னு தடுத்திருக்கலாம். ஏன் அப்படி செய்யல? போகட்டும், விளையாட ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா தர்மன் பக்கம் அதிர்ஷ்டம் இருக்கும்படி செஞ்சு வஞ்சகர்களுக்கு நீ நீதி புகட்டி இருக்கலாம். அதையும் நீ செய்யல. தர்மன் செல்வத்தை இழந்தான், நாட்டை இழந்தான், தன்னையும் இழந்தான். சூதாடினதுக்கு தண்டனையா அதோட அவனை விட்டுருக்கலாம். தம்பிகளை அவன் பணையம் வச்சப்பாவது நீ சபைக்குள்ள நுழைஞ்சு தடுத்திருக்கலாம். அதையும் நீ செய்யல. திரௌபதி அதிர்ஷ்டம் மிக்கவள், அவளை பணையம் வச்சு ஆடு, இழந்தது எல்லாத்தையுமே நான் திருப்பி தந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சவால் விட்டான் துரியோதனன். அப்போவாது உன்னோட தெய்வீக சக்தியால அந்த பொய்யான பகடக்காய்கள் தர்மனுக்கு சாதகமா விழும்படி செஞ்சிருக்கலாம். அதையும் நீ செய்யல. மாறா திரௌபதியோட துகில உரிச்சு அவளோட மானம் பறிபோகிற நிலை ஏற்பட்ட போதுதான் அப்பம் போய் துகில் தந்தேன் திரௌபதி மானம் காத்தேன்னு மார்த்தட்டி கொண்டாய். மாற்றான் ஒருவன் குலமகள் சிகையை பிடிச்சு இழுத்துட்டு வந்து சூதர் சபையில பலர் முன்னிலையில அவள் ஆடையில கை வச்சதுக்கு அப்புறமா எஞ்சிய மானம் என்ன இருக்குது? எதை காத்ததான் நீ பெருமைப்படுற? ஆபத்துல உதவுபவன் தானே நண்பன். இந்த நிலையில உதவாத நீயா அவனோட நண்பன்? நீ செஞ்சது தர்மமானு கண்ணீர் மல்க கேட்டாரு. இது கேட்டவரோட உள்ள குமுறல் மட்டும் கிடையாது, மகாபாரதம் படிச்சுட்டு நமக்கு நாமே எல்லாருமே கேட்கிற கேள்விதான் இது. நமக்காக இதை அன்னைக்கே கண்ணன் கிட்ட அவரே கேட்டு இருக்கிறாரு. பகவான் சிரிச்சாரு. உத்தமரே, விவேகம் உள்ளவனே ஜெயிக்க வேண்டும் அப்படின்றது உலக தர்ம நியதி. துரியோதனனுக்கு இருந்த விவேகம் தர்மனுக்கு இல்ல, அதனாலதான் தர்மன் தோற்றான்னு சொன்னாரு கண்ணன். அவருக்கு எதுவுமே புரியல. கண்ணன் தொடர்ந்து சொன்னாரு, துரியோதனனுக்கு சூதாட தெரியாது. ஆனா பணயம் வைக்க அவன்கிட்ட பணமும் ஏராளமான ஆஸ்தியும் இருந்தது. பணயம் நான் வைக்கிறேன், என் மாமா சகுனி பகடைய உருட்டி சூதாடுவார்னு சொன்னாரு துரியோதனன். அது விவேகம். தர்மனும் அது மாதிரியே விவேகத்துடன் செயல்பட்டு நானும் பணயம் வைக்கிறேன், ஆனா என்னோட சார்பா என்னோட மைத்துனன் ஸ்ரீ கிருஷ்ணன் பகடையை உருட்டுவான்னு சொல்லி இருக்கலாம்ல.
சகுனியும் நானும் சூதாடி இருந்தா யார் ஜெயிச்சிருப்பாங்க? நான் கேக்குற எண்ணிக்கைகளை சகுனியால பகடைக்காய்கள்ல போடத்தான் முடியுமா? இல்லனா அவன் கேக்குற எண்ணிக்கைகளை என்னாலதான் போட முடியாதா? அது போகட்டும், தர்மன் என்ன ஆட்டத்துல சேர்த்துக்கொள்ள மறந்துட்டான் அப்படின்றத மன்னிச்சிடலாம். ஆனா அவன் விவேகமே இல்லாம இன்னொரு மாபெரும் தவறையும் செஞ்சான். விதிவசத்தால சூதாட ஒப்புக்கொண்டேனே, ஆனா இந்த விஷயம் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு மட்டும் தெரியவே கூடாது. கடவுளே, அவன் மட்டும் சூதாட்ட மண்டபத்துக்கு வராமல் இருக்கணும்னு வேண்டி கேட்டுக்கிட்டான். என்ன மண்டபத்துக்குள்ள வர முடியாத மாதிரி அவனே என்னை கட்டி போட்டுட்டான். நான் அங்க வரக்கூடாதுன்னு என்கிட்டவே அவன் வேண்டிக்கிட்டான். யாராவது தன்னோட பிரார்த்தனையால என்னை கூப்பிட மாட்டாங்களான்னு மண்டபத்துக்கு வெளியில நான் காத்துட்டு இருந்தேன். பீமனையும் அர்ஜுனனையும் நகுல சகாதேவர்களையும் வச்சு இழந்தப்போ அவங்களும் துரியோதனனை திட்டிக்கிட்டும் தங்களோட கதியை எண்ணி நொந்து கொண்டு தான் இருந்தாங்களே தவிர என்ன கூப்பிட மறந்துட்டாங்க. அண்ணன் ஆணையை நிறைவேற்றதுக்காக துச்சோதனன் சென்று திரௌபதியோட சிகையை பிடிச்சப்போ அவளாவது என்ன கூப்பிட்டாளா? இல்ல. அவளும் தன்னோட பலத்தையே நம்பி சபையில வந்து வாதங்கள் செஞ்சுட்டு இருந்தாலே ஒழிய என்ன கூப்பிடல. நல்ல வேளை துச்சாதனன் துகிலுடுத்த போதும் தன்னோட பலத்தால போராடாம ஹரி ஹரி அபயம் கிருஷ்ணா அபயம்னு குரல் கொடுத்தா பாஞ்சாலி. அவளோட மானத்தை காப்பாற்ற அப்போதான் எனக்கு சந்தர்ப்பம் கிடைச்சது. அழைச்சதுமே அங்க நான் போயிட்டேன். அவளோட மானத்தை காக்குறதுக்காக வழி செஞ்சேன். இந்த சம்பவத்துல என் மேல என்ன தவறுன்னு பதில் அளிச்சான் கண்ணன். அருமையான விளக்கம் கண்ணா, அசந்து விட்டேன். ஆனால் ஏமாறல. உன்னை இன்னொரு கேள்வி கேட்கலாமான்னு கேட்டாரு. கேளுன்னு சொன்னாரு கண்ணனும். அப்படின்னா கூப்பிட்டாதான் நீ வருவியா? நீயா நீதியை நிலைநாட்ட ஆபத்துகள்ல உன்னோட அடியவர்களுக்கு உதவ வரமாட்டாயான்னு கேட்டாரு. புன்னகையோட கண்ணன் சொல்றாரு, மனித வாழ்க்கை அவரவர் கர்ம வினைப்படிதான் அமையுது. நான் அதை நடத்துறதும் கிடையாது, அதுல குறுக்கிடுறதும் கிடையாது. நான் வெறும் சாட்சி பூதம் தான். நடக்கிறத எல்லாத்தையும் கிட்டக்கு நின்னு நான் பார்த்துட்டு தான் இருப்பேன். அதுதான் தெய்வ தர்மம்னு சொல்றான். நல்லா இருக்கிறது கிருஷ்ணா. அப்படின்னா நீ கிட்டக்கு நின்னு நாங்க செய்யற தீமைகளை எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருப்ப. நாங்க தவறுகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்போம். பாவங்களை குவிச்சு துன்பங்களை அனுபவிச்சுட்டே தான் இருக்கணும், அப்படிதானேன்னு கேட்டாரு. உத்தமரே, நான் சொன்ன வாசகங்களோட உட்பொருளை நல்லா உணர்ந்து பாருங்க. நான் சாட்சி பூதமா கிட்டக்கு நிற்கிறத நீங்க உணர்றப்போ உங்களால தவறுகளையோ தீவினைகளையோ நிச்சயமா செய்ய முடியாது. அதை நீங்க மறந்து விடுறப்போ தான் எனக்கு தெரியாமல் செயல்களை செஞ்சு விடலாம்னு நினைக்கிறீங்க. பாதிப்புக்கு உள்ளாக்குவதும் சம்பவங்கள் நிகழ்வதும் அப்பந்தான். எனக்கு தெரியாமல் சூதாடலாம்னு தர்மன் நினைச்சானே, அதுதான் அவனோட அஞ்ஞானம். நான் சாட்சி பூதமா எப்பவும் எல்லார் கூடயும் இருக்கிறவன்றத தர்மன் உணர்ந்திருந்தான் அப்படின்னா இந்த சூதாட்ட நிகழ்ச்சி வேறு விதமா முடிஞ்சிருக்கும் அப்படின்னு சொன்னாரு கிருஷ்ணர். உத்தமர் வாயடைச்சு பக்தி பரவசத்துல ஆழ்ந்தாரு. எத்தனை ஆழமான தத்துவம், எத்தனை உயர்ந்த சத்தியம். பகவானை பூஜை செய்யறதும் பிரார்த்தனை செய்யறதும் அவனை உதவிக்கு அழைக்கும் ஒரு உணர்வு தானே. அவனின்றி ஓர் அணுவும் அசையாதுன்ற நம்பிக்கை வர்றப்போ அவன் சாட்சி பூதமா கிட்டக்கு நிற்கிறத எப்படி உணராமல் இருக்க முடியும்? அதை மறந்துட்டு எப்படி செயலாற்ற முடியும்? இந்த தத்துவத்தை தான் பகவத்கீதை முழுவதிலும் கண்ணன் அர்ஜுனனுக்கு உபதேசம் செஞ்சான். அர்ஜுனனுக்காக தேரை செலுத்தி வழி நடத்தினானே தவிர அர்ஜுனனோட இடத்துல தானே நின்று அவனுக்காக போராடல. அதுதான் பகவானோட மேன்மை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான்னு ஆன்னு கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.